அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். அபிராமி அந்தாதி பிறந்த கதையின் முதல் பாகத்தில் மன்னர் அபிராமி அம்மையின் சன்னதிக்கு சென்றபோது அபிராமி பட்டரை பார்த்து அருகிலிருந்தவர்கள் ஒரு பரம பித்தர் என்று கூறினர். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்தை மன்னரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது நான் இரண்டாம் பாகத்தை தொடங்குகின்றேன். அனைவரும் முழுமையாக இந்த காணொளியை கேட்டு பயன்பெறுங்கள். நெற்றியிலே திருநீறு அணிந்து அதன் நடுவே செந்தூர பொட்டு வைத்து கழுத்தில் ருத்ராட்சத்துடன் சிவ கோலத்துடன் திகழ்ந்த அபிராமி பட்டரை பார்த்து சரபோஜி மன்னர் கேட்டார், சுவாமி, தாங்கள் யார்? நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ளலாமா என்று மன்னர் அபிராமி பட்டரிடம் கேட்டார். அப்போதுதான் பக்தி மயக்கத்திலிருந்து விடுபட்டார் அபிராமி பட்டர். அருகில் இருந்த அரசரை கவனித்தார். அரசரை கண்டதும் அபிராமி பட்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இருந்தாலும் தன்னை சுதாரித்து கொண்டு, நான் இங்கு பஞ்சாங்கம் செய்கிறேன். அபிராமி அம்மையின் அழகையும் பெருமைகளையும் மனம் குளிர பாடுபவன் என்றார். இதை கேட்டதும் சரபோஜி மன்னர், இன்று அமாவாசை உண்டா என்று கேட்டார். அமாவாசைக்கு எத்தனை நாழிகை இருக்கிறது என்று கேட்டார். அபிராமி அம்மையின் மீது உள்ள ஆபரணங்களில் ஒளிப்பிழம்பில் மூழ்கி திளைத்த அபிராமி பட்டர், இன்று அமாவாசையா? இல்லை, இன்று பௌர்ணமி என்று சொன்னார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதும் அபிராமி பட்டரின் பார்வை அபிராமி அம்மையின் பேரொளியிலேயே மதிமயங்கி இருந்தது. அபிராமி பட்டர் கூறியதை கேட்ட சரபோஜி மன்னன், என்ன, இன்று பௌர்ணமியா என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். சரிதான், இந்த மக்கள் கூறுவது போல இவரும் ஒரு பித்தர்தான் என்று நினைத்தார். சற்று கோபத்துடன் சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரை பார்த்து, இன்று முழு நிலவு நாள் இல்லை என்றால் இவருக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். சரபோஜி மன்னர் கூறிய வார்த்தைகள் அபிராமி பட்டரின் காதுகளில் விழவே இல்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அபிராமி அம்மையின் கோவிலில் இருந்து புறப்பட்டு தனது வீட்டிற்கு சென்றார் அபிராமி பட்டர். அப்போது அங்கிருந்தவர்கள், இப்படித்தான் அரசரிடம் பேசுவீர்களா என்று கூறினார்கள். இன்று அமாவாசை, அதை சொல்வதற்கு பதிலாக பௌர்ணமி என்று கூறிவிட்டீர்களே, அரசர் உங்கள் மீது கோபத்துடன் சென்று விட்டார் என்று கூறினர். இவர்களது பேச்சை கேட்க கேட்க சுய உணர்வை பெற்றார் அபிராமி பட்டர். இன்று அமாவாசையா, நான் பௌர்ணமி என்று மாற்றி சொல்லிவிட்டேனே என்று குழம்பியபடி வீட்டிற்குள் நுழைந்தார் அபிராமி பட்டர். கோவிலில் நடந்ததை தன்னுடைய மனைவியிடம் சொல்லி மனம் வருந்தினார் அபிராமி பட்டர். நீங்கள் கவலைப்படாதீர்கள், அபிராமி அம்மையின் பாதத்தை சரணடையுங்கள் என்று கூறினார் அபிராமி பட்டரின் மனைவி. உடனே அபிராமி பட்டர் இப்போதே தன்னுடைய தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறேன் என்று கூறிக்கொண்டு திரும்பவும் ஆலயத்திற்கு ஓடிச் சென்றார் அபிராமி பட்டர்.
அபிராமி அம்மையின் கோவில் வாசலில் பெரிய தீக்குழி ஒன்றை ஏற்படுத்தினார்கள். அதன் இரு பக்கமும் கால்கள் நட்டு மேல் விட்டம் போட்டு தீக்குழிக்கு நடுவாக 100 பொறிகள் கொண்ட பெரிய உரி ஒன்றை கட்டி தொங்கவிட்டார் பட்டர். அபிராமி பட்டர் இப்படி செய்து கொண்டிருப்பதை பார்த்த ஊரார்கள் அனைவரும் அபிராமி அம்மையின் கோவிலுக்கு வந்தனர். பட்டர் முதலில் அந்த குழியில் நெருப்பை வளர்த்துவிட்டு கையில் ஒரு ஏடும் எழுத்தாணியும் எடுத்துக்கொண்டு அந்த உரியின் மீது தொங்கிக் கொண்டிருந்த பலகையின் மீது ஏறி அமர்ந்தார். அபிராமி பட்டர் இவ்வாறு செய்து கொண்டிருக்க பட்டரின் மனைவியோ அங்கு ஓடி வந்தார். மக்கள் அனைவரும் அபிராமி பட்டருக்கு வழிவிட்டனர். தன்னுடைய கணவரின் செயலைக் கண்டு அவரால் கரம் குவிக்க முடிந்ததே தவிர தன்னுடைய கணவரை தடுக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு இல்லை. உடனே அபிராமி பட்டரின் மனைவி அபிராமி அம்மையின் சன்னதிக்கு ஓடினார். கண்ணீர் விட்டு கதறி அழுது தன்னுடைய திருமாங்கல்யத்தை கையில் எடுத்துக்கொண்டு, அம்மையே நீயே கதி என்று அம்மையின் திருப்பாதங்களை பற்றி கொண்டார். இந்த பரிதாபமான சூழ்நிலையிலும் அபிராமி பட்டரின் செயலை சிலர் ஏளனம் செய்தனர். உரியில் அமர்ந்த அபிராமி பட்டர் தலைமீது கரம் குவித்து ராஜகோபுரத்தை தரிசித்து கோவிலுக்குள் இருக்கும் பிள்ளையாரை தியானித்தார். பக்தியால் மெய் மறந்து அபிராமி பட்டரின் கண்களில் நீர் அருவியாக கொட்டியது. உடனே தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் என்று விநாயக காப்புச் செய்யுளை அபிராமி பட்டர் தன்னுடைய திருவாயால் பாட அதையே அவர் திருக்கரம் எழுதத் தொடங்கியது. அதன் பிறகு உதிக்கின்ற செங்கம்மா உச்சிதிலகம் உணர்வுடையோன் என தொடங்கும் அந்தாதியை பாடினார். பாடிக்கொண்டிருக்கும் போதே எழுதவும் செய்தார். அபிராமி பட்டரின் பாட்டை கேட்ட பக்தர்கள் எல்லோரும் பரவசத்தில் மூழ்கினர். அந்தாதி என்பது ஒரு பாட்டின் இறுதியில் உள்ள எழுத்து, அசை, சீர் இவற்றில் ஏதேனும் ஒன்று அடுத்த பாட்டிற்கு ஆதியாக அமையுமாறு பாடக்கூடியது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 100 பாடல்களும் அந்தாதியாக அமைந்தாலும் இறுதி பாட்டின் இறுதி சீர் முதல் பாட்டின் முதல் சீரில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் உரியில் நூல் ஒன்றையும் அறுத்து கொண்டே வந்தார் அபிராமி பட்டர். 78 பாடல்கள் பாடி முடிந்ததும் உரியின் 78 கயிறுகள் அறுபட்டு விட்டன. உரியோ சரியான நிலையில் இல்லாமல் தடுமாறிக்கொண்டே இருந்தது. அன்பு நேயர்களே, இந்த காணொளியின் மூன்றாவது பாகத்திற்கு சற்று காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.